இந்த காத்தி சிக்கிச்சே. அங்கதான் காத்தி கிழவா சின்ன மீன்.
அவன் எடுக்க மாட்டான், அது அவ்வளவுதான் டைம் முடிஞ்சது. ஏ லே ஐலசா
புழு புழு. ஐயா சொல்றேன், இன்னைக்கு ஒரு புடி. ஆல்வேஸ் கிங்க கிங்கோ காய்ஸ். அதான் மழை பெய்யுது. கைஸ் பாத்தீங்கன்னா மழை வந்துருச்சு. அப்புறம் மீன் பிடிக்க முடியல.
கண்ணை குச்சி போட ரெடி.
தேங்க தேங்க கரெக்டா சொன்னாலும் உங்களுக்கு மீன் கொடுக்க போறது இல்ல. என்ன பண்றோம்னா கத்தி எடுத்து ஒரு புர் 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 புர்னு இருக்கும். இந்த எலுமிச்சை பழத்தை ஊத்திக்கலாங்க.
ஏ கத்தி தான், கத்தி தான், அட கத்தி தான், கத்தி தான் சொல்லு, அட கத்தி.
போற பைத்தியம் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்க.
நல்லா ஊறிக்குதாடா.
இதுக்கு தான் பயந்தது.
வெங்காயம் வேற இல்லைங்க. So sad to bad.
சாப்பிட்டதுல ஆனது கண்ணீர் வந்துச்சு.
அவ்வளோ டேஸ்ட். சப்ஸ்கிரைபருக்கு ஒரு நன்றி.
வணக்கம்ங்க, இது உங்கள் kongu_uzhavan channel. நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மீன் பிடிக்க போனேங்க. சின்ன பசங்கெல்லாம் சரி போகலாம் போகலாங்காங்க. அவங்களோட மீன் பிடிச்சி செஞ்சு சாப்பிட்டவங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வீடியோ நல்லா இருக்குங்க, நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கனை வந்து ஆலில் போட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ வந்து ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க.
இவன் பாரு எடுத்துக்கிறான்.
ஆ அந்த ஈரமாக வந்து
உனக்கு ஈரம் இல்லையா?
அங்க
என்ன தான் பேசுற?
போய்க்க முடியுமா? ஏ பாருண்ணா, மண்ணு குட்டி போட்டுருந்தா இப்ப நான் எடுத்த பெருசா சேர்த்து. ஏய் வந்து
வேலை செஞ்சுட்டு இருக்கிறியாண்ணா?
ஆனா என்ன பண்றது,
வானா போய் மீன் பிடிக்கலாம்.
மீன் பிடிக்கிறத ஊர்பட்ட வேலை கிடக்குது.
அது வச்சு போட்டு வானா. இன்னைக்கு ஒரு நாள் தானே எங்களுக்கு லீவ் விட்டுருக்குறாங்க.
பிடிக்கல, அப்புறம் பிடிக்கல.
வானா போலாண்ணா.
வாய்க்க கட்டணும்,
வச்சு போட்டு வாணா நீ.
எப்ப கட்டுறது அதியா?
அது வாட்டிக்கலாம். வாண வாண வாணண்ணா.
சரி நட.
இத்தனை வேக்காட்டுல ஒரு மேல கட்டிட்டு இருக்கிறாரு.
ஆ
நான் போய் நான் வந்து சேகண்டா சேர்த்துக்கிறேன். போய் பெரிய இது வந்து ஏதோ ஒரு வென் வெயிட் கட்டணும்.
அதான் நல்லா இருக்கும்.
ஆமா, அப்படி ஒரே ஒரு
ஓய், kongu_uzhavan சும்மாவா? ஆரம்பிச்சிட்டாடா. ஐயா, அவனை சொல்லி நிறுத்துங்கடா. அந்த லூசு கமிட்டி வந்துட்டு நான் தனி
அஞ்சு பன்னெண்டாயிரம் போட்டானா?
வேடிக்கை பாட்டுக்கிறான் நினைக்கிறமா? எப்படியும் சிக்கி போகுது இல்லையா உனக்கு?
நூறு கிட்ட.
ஏ, அது நான் எத்தனை மீன் பிடிச்சேன் தெரியுமா? ஏ, அங்க பாரு டேய் மியா, பாரு. டேய் டேய் இமே, ஏ நான் என்ன?
அட இதை முடிஞ்சு.
கலர் கலரா இருக்குது. அடிக்கு.
ஓ
புடி புடி. போடா. சஞ்சய் போடு.
டேய், உனக்கு இரு, டேய், உனக்கு திருடு வந்து டேய், ஏன்டா தும்பத்துக்குனே வர?
பரவாயில்ல,
ஆ, சிக்கின்னு கமலுக்கு வந்து அப்புறம்.
நான் மீன் பிடிச்சாச்சு. ஆள் ஒரு மீன் நோட் போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கிட்ட இருக்கிற பெரிய மீன். ஆ, அப்புறம் ஃபோன் வந்துச்சுன்னா இனிமே ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்துருவா.
சஞ்சய் எனக்கு ஒரு பத்தாயிரம் கொடுத்துருவா.
ஆ, சஞ்சய் கொடுப்பா, வாங்கிக்கோ.
நீ கொடுக்கணும்.
இமைனா kongu_uzhavan ரெண்டுல யார் ஃபர்ஸ்ட் பிடிக்க பார்க்கலாமா?
ஏ கொங்கு
சின்ன சந்திரன் பரவாயில்ல, பெருசு சந்திரன் பரவாயில்ல, இமைனா ஃபர்ஸ்ட் பிடிக்க போறான்னு நினைக்கிறேன்.
இல்ல, கொங்கு வந்தா பிடிப்பாங்க.
சண்டைக்கு ஆள் வந்துச்சு, மூணாவது ஒரு ஆளு.
இல்ல உங்களுக்கு எந்த பக்கம் போனோம்?
இமையா உன்னால முடியும். இமையா புழுவை கொக்கிட்டு தரேன் தலைவுல.
ஏ ஏ இல்ல
அடே, அதுல மீன் சிக்காது அடே இமையா.
இல்ல, ஏ சிக்கி புழுகுதுடா.
என்னடா இவ்வளோ டப்பு டப்புன்னு சிக்கிட்டு போகணும் போகணும்.
ஆ,
என்னன்னா இப்படி சொல்லி போட்டேன்?
அப்புறம்
புடிச்சிட்டாங்க.
நான் ஏன்டா இப்படி பண்றேன்? நான் உங்கள்ட்ட தான் நல்லா போறேன். வந்துட்டேன். ஏன் இப்ப தெரியுது நம்மளுக்கு கஷ்டம் என்னன்னு? வீடியோ இருக்கும்போது கையா முய்யா கையா முய்யா கத்துறாங்க. எப்படி இருக்கு அப்புறம்? இப்ப தெரியுதா போட்டோகிராஃபரோட கஷ்டம் என்னன்னு? நல்லா தான் பாரு. நான் உங்கள்ட்ட கத்தணும். ஓய் ஆடா
சஞ்சய்
எனக்கு
பாத்தி என்ன மேல தூக்கி புடிச்சிட்டுக்கிற? ஏ சிக்கிச்சே.
சிக்கா
அங்கதான் கார்த்திகழவா சின்ன மீன்.
அது உன்னோட ஹைட்டா தான் இருக்கிறாங்க. அது உனக்கு சரி, சிக்காங்க சிக்கடி சரி. நான் கம்முனு.
இங்க உழுகுதா?
ஐயோ சாமி, உள்ள இருக்கும். ஐயோ பெரிய மீன் உள்ள இருக்கு.
ஏய் கழட்டி போட்டு போட்டு கீழே விட்டுற பாருங்க.
யாரோட வீடு எடுக்கிற?
நான் சத்தம் போட வேணாம்னு சொன்னேன்.
யாரி சாமி?
மித்த
அப்புறம் என்ன எடுக்கிற?
ஓ மழை வருது. நான் நான் குருவி கூட இருக்கலாமாண்ணா?
அப்புறம் அவ்வளோதான். அந்த மூணு பசங்க வந்து ஒரு அடி அடிச்சாங்க.
ஏய்,
அவன் எடுக்க மாட்டான், அது அவ்வளவுதான் டைம் முடிஞ்சது.
இந்த பக்கம் எடுத்து வீசுறான் மேல.
அல்ல
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
மீன் பிடிச்ச அதான் சார் ஒரு மீன் பிடிச்சது.
ஓ, கையில இல்ல.
மியா, இந்த கொக்கு கீழே இருக்குது வர கையிலே இல்லை போய் பேசுறேன், பொய் மேல போய் பேசுறேன்.
புரியல.
இல்ல இல்ல இல்ல
இன்னும் கமலானா ஒரு மீன் பிடிக்கல.
எல்லாம் சிக்கு.
ஏ லே லோ ஐலசா.
ஆ விடு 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 விடு.
கார்த்தி, இது என்ன பேண்ட் ஓட்ட என்ற பேசுன கார்த்தி சொல்லு.
தெரியல எனக்கு. கணக்கு விட்ட
எத்தனை ரூபாய்க்கு கொடுத்தா? மிஞ்சி போட ஒரு
ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபாய், ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்தா.
ஐநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாயா? சரி.
கமலண்ணா அந்த பக்கம் வீசுறேன் அப்படின்னு இங்கே வீச மாட்டேங்கிறேன். ஓ
என்னது இந்த மீன் தூண்டில் எங்க?
ஏன் ஒரே மீன் கொடுத்து
ஏ மூணு மீன் உணவோட அதிகமா இல்ல.
அதான் நான் போட்டிருக்கேன்.
நீ சின்ன சின்ன மீனை பிடிச்ச கவலையே பட வேண்டாம்.
அவன் அப்படின்னா நிறைய மீன் பிடிச்ச நீ ஒண்ணுமே பிடிக்கல.
ஏ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பிடிச்ச நான் தான்.
ஏ ஆ முதல்ல அந்த ஒண்ணு மட்டும் தான் பிடிச்சிக்கிற, அப்புறம் எப்ப பிடிச்ச?
நாளைக்கு
ஆ நாளைக்கு பிடிச்சிட்டு உட்காந்துக்கோ.
நாளைக்கு பிடிச்சி நீ வறுத்துருந்த.
ஆஹா
நாளைக்கு புடிச்சு நீ கொடுத்துருக்கியா?
ஆமா
எத்தனை ஏழாவதா மீன் நீங்க? ஏழாவதா?
எட்டாவது.
ஆ தேவல. நல்லா சொல் நல்லா சொல்லி தராங்க உங்க ஸ்கூல்ல.
எட்டாவது
ஜாக் ஃப்ரூட் என்ன தெரியுமா கார்த்தி?
ஜாக் ஃப்ரூட்னா பல வண்ண பொருள்.
என்னது பல வண்ண பொருளா? ஆனா உள்ள போயாச்சு, தூணி உள்ள போயாச்சு விட்டுரு.
கார்த்தி, தமிழ்ல மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு கார்த்தி?
தமிழில் இருநூத்தி பதினெட்டு,
அறுபது. எத்தனை படிக்கிற?
இருநூத்தி இருபத்தி ரெண்டு,
இமியா நீ சொல்ற இமியா.
ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. கரெக்டானா?
ஏன் கரெக்டு தான்.
இருநூத்தி நாற்பத்தி ரெண்டா?
வாத்தியார் வேறுண்ணா.
தமிழ் வாத்தியார் வேறு.
வா வாத்தியாரே, நான் வர்றேன்.
குப்புசாமி போய் டேய் என்ன
புழு புழு.
சொல்றேன், இன்னைக்கு ஒரு புடி.
ஆல்வேஸ் கிங்க கிங்கோ.
காய்ஸ் பாத்தீங்கன்னா மழை வருது. சட்டு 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 புடிச்சத்தாங்க.
ஏய், இங்க இங்க.
ஏய் ஏன்
என்ன கார்த்தி அப்படித்தானா? என்னது? அம்மா
அவன் கொஞ்சம் மென்டல், என்ன நேரத்துல என்ன பண்ணுவான்னு அவனுக்கே தெரியாது.
கார்த்தி, அம்மா நீ எத்தனை சோறு
தூண்டில் ஓட்டி அப்படியே பண்ணி மீனுக்கு மேல ஓடலாம். அஞ்சு பக்கம் மீன் வருது,
ரெண்டே சோறு ஓடுதியா?
அது போயிருது. ஏய் கொண்டு வாடா.
எத்தனை மீன் பிடிச்சிருக்கான் இவன் தான் உலகத்திலே மகான்.
அதான் அவ்வளவுதான் டைம் முடிஞ்சது.
டைம் கார்த்தி
வீசி பிடிச்சி தப்பு முடிச்சிட்டேன்.
மண்புழு போச்சு.
இந்திய தொலைக்காட்சி முதல் முறையாக
இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக கார்த்தி என்ற சிறுவன் சின்ன மீனை பிடித்துள்ளான். Breaking news. சண்டா.
சஞ்சய் கொஞ்சம் சோதனை. ஏய் வெற்றி வெற்றி செத்துருது.
ஏ பிரபு, அரே ராம் கிருஷ்ண ஜெகநாத் சுப்ரீமானந்தி ஏ கே கியா ஹுவா?
நன்றி.
ஏய் வட போச்சு.
இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக kongu_uzhavan அப்படிங்கிற ஒரு அண்ணன் மீனை பிடித்து விட்டுள்ளார்.
என்ன அது அவ்வளவுதான் முடிஞ்சுது.
அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்தலாம்.
சிக்குட்டா.
ஏன் வாரது வாரத்தில் பாம்பு நிற்கிறோம். நான் மழை வருதுண்ணா.
ஏன் வரக்கூடாத?
ஏ மழை, நான் நான் மீன் பிடிக்கிறங்காட்டி மழை பெய்யுதுண்ணா. நீ மீனெல்லாம் பிடிக்க கூடாது, மழை சொல்லுது.
பசங்க எல்லாம் அணைஞ்சு போயிடானே.
நாளைக்கு வாடத்தை மீன் பிடிப்பீங்க. சிக்கடிக்கு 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 சிக்கடி.
என்ன சொல்றது? கார் எனக்கு சங்கு,
சென்னை சூப்பர் கிங்கு
எனக்கு சங்கு.
அவர் ஆர்சிபி எங்கடா வருது?
ஆசிபிட்டு அடுத்த வருது.
ஆனா ஒரு ஷார்ட்ஸ்ல வந்திருந்தாரு ஒரு வீடியோ. சிஎஸ்கே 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 வந்து குரங்கு, ஆர்சிபி வந்து நாயிடா.
மச்சக்கா தூரி மஞ்ச மஞ்ச மஞ்சக்கா தூரி போட்டு தானே.
எனக்கு குரங்கு வந்து மரத்தடியில் உட்காந்துட்டு இருக்குது. அப்புறம் நாய் வந்து வவு வவுன்னு உழைச்சது.
ஆனா மரத்தை
பத்தாந்து குடிச்சு தொப்பு போட்டுருந்தா போயிடுச்சு.
ஆனா மல்லு பண்ண வச்சாங்க மரத்தை.
இந்திய தொலைக்காட்சியின் முதல் முறையாக கார்த்தி என்கிற புல்டி
இவையே
ஓ தள்ளி விட்டுறாத,
பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பேண்ட் வாட்டி ஆகுதுங்க. என்னன்னு கேட்டா பிஎஸ்என்ங்கிறாங்க. பிஎஸ்என் என்னடா இது பேரு? பாசனா.
நான் கொண்டு எட்டா போயிட்டா.
தள்ளி விட்டுறாதே. நீ வாடப்பா, அவன் பாவம்.
அடி குண்டு கட்டா சகல் சக்கரவங்க
ஏய் சண்டா
கம்
ஆமா
ஜுங்கி மங்களா சுங்லி
சுக்லி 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 சுக்லி.
அதான் மழை பெய்யுது. அப்ப போறது
அதோ அந்த வானம் போல என்ன வருமே போல வாழ வேண்டும்.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும்.
இதோ இந்த கார்த்தி போல பைத்தியக்காரத்தனமா பண்ணக்கூடாது.
இதோ இந்த குட்டி போல் ஆகக்கூடாது.
அடுத்த கேமரா மேனு.
பாத்தீங்கன்னா கார்த்தி அப்பப்ப பைத்தியக்காரத்தனமா பண்ணிடுறான். அதுக்காக இன்னொரு டைம் எங்களை மன்னிச்சுக்கோங்க.
நீ வீடியோ பத்து நிமிஷம், நீ அஞ்சு நிமிஷம் ஐந்து சொல்ல மன்னிச்சுக்க மன்னிச்சுக்கங்க. நான் பண்றதுல புடி. ஓ காத்தி புடிச்சு போட்டான்டா. டேய் டேய், அட என்ன பண்ற? டேய் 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 செத்து. அது அவ்வளவுதான் டேய், பாவம் டேய்.
அவ்வளவுதான் டைம் கொடுத்து என்ன பண்றீ?
என்ன பண்ற டேய்?
சாப்பிடுங்கோ சாப்பிடுங்கோ கேட் பிடிங்கோ.
அட கார்த்தி,
அந்த
ஃபீல்டு சரியில்லை.
கார்த்தி ஆறாவது எத்தனை மார்க் கார்த்தி?
ஆனாலும் எத்தனை நாளுக்கு அத்தனை மாதிரி கட்டாமியா
நான் பாருங்க கள்ளப்பட்டு மீன்ல முடிக்கிட்டு இருக்கிறேன்.
மனசுல நான் குண்டு போய் பண்ணி ஆண்டி
குண்டு பையா. ஆமாடியாப்பா.
என்ன டிரான்ஸ்பிளண்ட் இலை
என்ன இந்த வார்த்தை பேசுறான் அடிங்க
ஆ ஆ தேவைப்பா.
வார டிரான்ஸ்பிளண்ட்.
பாவி எல்லாமே டிக்கெட்.
டேய் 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 கம்முனு.
ஆ
சரி எல்லாம் போலாமாண்ணா?
அட இரு, அது மழையெல்லாம் போயாச்சு காத்துங்க.
ஏஹே எனக்கு ஒரு பிரச்சனை, போனதே இருக்குது, அதான் பிரச்சனை.
ஏ பெரிய மீன்டா.
அட நீ இங்க வச்சிருக்க.
சின்ன மலை அது போயிருச்சு. ஏன்னா
பாருங்க, மழை படவே இல்லைங்க.
நாங்க வந்த நேரம் என்னன்னு தெரியல, மழை வேற வந்துருச்சு. மீன் பிடிக்க கூடாது. என்ன இது?
நான் சதி பண்ணிட்டாங்க.
ஆ டேய் கார்த்தி என்ன பண்ணு?
ஐயோ நான் போறேன்டா சாமி. கேமரா
மழை வந்துருச்சு, மீன் பிடிக்க முடியல. அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல, நாங்க ஓடி வந்துட்டோம். சாலைக்குள்ள நின்றுட்டு இருக்கிறோம். மழை நின்னா தான் மீன் பிடிக்க முடியும். மழை நின்னா தான் மீன் பிடிக்க முடியும். இல்லைன்னா அவ்வளோதான். பார்க்கலாம் மீன் பிடிக்க முடியுதான்னு. கொஞ்சம் நின்றுட்டு இருக்கு மழை.
மழை நின்றுச்சு கைஸ், மழை நின்றுச்சு.
நிக்குது, நீ விட்டு விட்டு பெய்யுது. சரி.
முடிச்சிட்டு போய்
தங்க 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 தங்க.
கண்ணை குச்சி போடுறே.
இதான் மீன் வச்சுக்கிறது.
நீ சாடுற நீ மனுஷாடி.
கை நக்கிற கையில ஒண்ணும் இல்ல. இரு வச்சுட்டு தரேன், சாப்பிடு சாப்பிடு.
ஆ மறைச்சிட்டு
சப் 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 ஐயா வரல. சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர் இதுல எத்தனை மீன் இருக்குன்னு
ஆ கமெண்ட் பண்றவங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்.
கமெண்ட் பண்றதுக்கு இந்த மீனை வறுத்து கொண்டு வந்து கொடுத்துருவோம். உண்மையானுமே கைஸ், பொய் இல்ல. இதான் நான் கை நிறைய இருப்பேன். நீங்க எண்ணிரோட மூணே செகண்ட் தான் டைம். ஒன் டூ த்ரீ அவ்வளவுதான். நீங்க வீடியோ பாஸ் பண்ணி எல்லாம் என்ன கூடாது, இதெல்லாம் தப்பான விஷயம்.
ஏ நீ கை வச்சே மறைச்சிட்ட அப்புறம் எப்படி என்றது? ஏன்டா அது நாளைக்கு வந்துருச்சு.
அது அதெல்லாம் கம்பெனி விஷயம், வெளியே சொல்லக்கூடாது. கரெக்டா சொன்னாலும் உங்களுக்கு மீன் கொடுக்க போறது இல்ல அப்படின்னு சொல்ற மாட்டேன். நீங்க பாஸ் பண்ணி எல்லாம் எடுக்க கூடாதுங்க. பாஸ் பண்ணி எல்லாம் எண்ணக்கூடாது. இதை இப்படி எடுக்கிறேன்னா வீடியோ பாஸ் பண்ணி எண்ணக்கூடாது. இதெல்லாம் தப்பான செயல், இதெல்லாம் தவறான விஷயம். அதனால நீங்க நான் அப்படியே எண்ணிட்டீங்கன்னா, வீடியோ எடுக்க எடுக்கவே எண்ணிட்டீங்கன்னா மீன் தர மீன் தரது சும்மா சொன்னா, ஏன்னா நாங்க தான் திங்க போறோம்.
வீடியோ எடுக்கும்போது பார்க்க முடியுதுடா.
எப்படி இருந்தாலும் உங்களுக்கு கேமரா வெளியே காட்டினா நீங்க அப்படியே சாப்பிட்டுப்பீங்க தானே. இதான் மண் மண் வலிக்கிற மிஷின். இதுதான் எங்க புது கிணறு. இதுலதான் நாங்க விவசாயம் பண்ண போறோம். சுத்தியுமே ஐம்பது ஏக்கருக்கு நம்ம காடு தாங்க. இந்த தேவையா இருந்தாச்சு அப்படின்னா சாப்பிடுங்க.
அது எதுனா
தண்ணி அதுக்கு போலாம்.
ஏ உனக்கு
வார பேர் அவங்க வயது வடியா ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் கிளம்பிடுச்சு. பூச்சி வரத்தானா இந்த எலுமிச்சை பழத்தை ஊத்திக்கலாங்க.
ஏ கத்தி தான், கத்தி தான், அட கத்தி தான் சொல்லு, கத்தி தான் சொல்லு, அட கத்தி.
போற பைத்தியம் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சுட்டோம்னா
அப்புறம் நான் கொஞ்சமா தான் போட்டுக்கிறோம்.
அரை மணி நேரம் கூட நைட் ஆயிருங்க,
பொடியெல்லாம் அப்படியே உள்ள போய் இறங்கிரும்.
என்ன
அப்புறம் வீட்டுக்கு போயிடுவேன்.
பொடி
நினைச்சு நல்லா ஊறிக்குதாடா? ஏய் இடம் கீழே ஓட்டுறா வெய்யி பத்திரம்.
நல்லா ஊறி வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் எடுத்து வெயிடா கொஞ்சம். இவ்வளவு நேரம் பத்து மணி எடுத்து மேல வச்சுட்டு வந்து.
சாப்பிடணுங்க. போய் எண்ணெயில எல்லாம் பொறுத்து பொறுத்து சாப்பிடக்கூடாது.
ஓ எண்ணெய்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா இருக்குது அதனாலதான் நல்லா வந்துருக்குது.
தள்ளி நில்லுப்பா.
ஐட்டுன்னு சொன்னாங்க. அது அதுவும் நீங்க கொண்டுக்கிறியா? குடிச்சிடலாம். நாங்க சாப்பிட்டதுல ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு.
இங்க அவ்வளவு. உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.